அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் நான்காம் நாள் சனிக்கிழமை மாலை ஆறு மணி பத்து நிமிடத்திற்கு பிறகு பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகுது. இன்று மாலை உங்கள் வீட்டில் நிலவு தெரியும் இடத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி இந்த பொருட்களை போட்டு வைத்தால் பணவசியம் உண்டாகும். நிறை சொம்பு எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர்ல நல்லா நிறைக்க தண்ணி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஒரு ரூபாய் நாணயம், இது எல்லாமே போட்டு நிலவு படுற இடத்துல வைக்கணும். நாளை காலை எழுந்ததும் அதுல இருக்கிற ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுட்டு மற்ற பொருட்கள் எல்லாத்தோட சேர்த்து அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விட்டுட்டு மீதி பொருட்களை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. தவறாம இன்று இந்த பௌர்ணமி தாந்திரிகத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வசியம் உண்டாகும், தீராத கடன் தீரும். இந்த ஆடி பௌர்ணமி பற்றிய எண்ணற்ற சிறப்பு வழிபாடுகள் தொடர்ந்து வர இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆடி அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.